இப்படி தூரமாக போனவர்கள் பூமியின் கடையாந்தரம் மட்டும் சிதறடிக்கப்பட்டவர்களையும் கர்த்தருடைய கரம் கூட்டி சேர்க்கும். கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். ஏனென்றால் கர்த்தர் தூரமாய் இருக்கிறவர்களை பயில் காட்டி அழைப்பார், விசில் பண்ணி அவர்களை அழைப்பார். அவர்கள் தூர தேசத்திலிருந்து ஓடி வருவார்கள், தீவிரமாய் ஓடி வருவார்கள். ரொம்ப ஃபாஸ்டா வந்து இது நடக்கும் இயேசுவின் நாமத்தினால. மிகவும் வேகமாக நடக்கும். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்குகிறது போல எலும்புகளை புஷ்டியாக்கும் ஒரு நற்செய்தி தூர தேசத்திலிருந்து உங்களிடத்தில் வரும். ஆமென். அது மட்டும் இல்லாமல் சபையை விட்டு தூரமாய் போன ஆத்துமாக்கள் உங்கள் சபைக்குள் திரும்ப வருவார்கள். தூரத்தில் இருந்தவர்கள் திரும்பி வருவார்கள். உங்களோடு வந்து உடன்படிக்கை செய்யும்படி தூரத்தில் இருந்தவர்கள் பலிபீடத்திற்கு பக்கத்தில் வருவார்கள். ஆமென். அதே மாதிரி ஊழியங்களை விட்டு தூர போனவர்கள் மீண்டும் ஊழியத்தை தொடுவார்கள். ஊழியத்தை விட்டு தூரம் போனவர்கள் திரும்பி வருவார்கள். அந்த ஊழியர்கள் திரும்பி வருவார்கள் இயேசுவின் நாமத்தினால. ஏசாயா 35:10 சொல்லப்பட்டபடி இப்படி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று எழுதியிருக்கிறது படி தூரமாய் போன சமாதானம் திரும்ப உங்கள் வீட்டுக்குள் வரும். தூரமாய் போன சந்தோஷம் உங்கள் வீட்டுக்குள் வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அது மட்டுமல்ல, உங்கள் உடம்பில் இருந்து தூரமாய் போன சுகம் கிட்ட வந்து உங்கள் பக்கத்தில் படுத்துக்கொள்ளும். தூரமாய் உங்களை விட்டு போன செல்வமும் செழிப்பும் உங்களோடு அது கை குலுக்கும். ஆமென். இந்த ரிட்டர்னிங் மந்த்ல ரிப்பன்டன்ஸ் வந்து கண்டிப்பா நடக்கும். இளைய குமாரன் திரும்ப அவங்க அப்பாட்ட ரிவர்ட் ஆகும் போதே ரிப்பன்ட் வந்து நடந்தது. உங்களை குறித்து இந்த மாதிரி சொல்லுவாங்க, எப்படி போனானோ அப்படியே திரும்ப வந்துட்டான், எப்படி போனாலோ அப்படியே திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்லி உங்களை குறிச்சு சொல்ல மாட்டாங்க. நீங்க திரும்பும் போதே மனம் திரும்புதல் உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும். சகல விதமான ஆசீர்வாதங்களையும் திரட்டி கொண்டு சிறையிருப்பிலிருந்து திரும்புகிறவர்களை போல நீங்கள் திரும்புவீர்கள். ஆமென்.